முன்னாள் முதல்வர் மறைந்த jayalalitha மறையும் வரைக்கும் அவங்களுடைய தீவிர விசுவாசியாக இருந்த opanneerselvam கடந்த பத்து ஆண்டுகளை பார்த்தோம் அப்படின்னா பல பல நடவடிக்கைகள் அவர் அவர் அதிரடியாக மேற்கொண்டு அவரால் நடந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் OPS பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி பல அதிரடியான நடவடிக்கைகளுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கார். AIADMK முழுவதுமாக இபிஎஸ் கைக்கு போன போது கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவாக எதையுமே செய்யல பாஜக. அப்பயும் அவர் பொறுத்திருந்து பார்த்தார். பாஜகவுடைய வா வாக்கே வேத வாக்காக வாழ்ந்து வந்தார் OPS அப்படின்னு சொல்லலாம். பாஜக என்னமோ பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு போடும் ஆளாக மட்டுமே ஓபிஎஸ்ஸை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள்ள வரும் வரைக்கும் தான் எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே இலைமறி காயாக போயிட்டு இருந்தது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி உறுதியாகிற வரைக்கும். அதற்கு பிறகு உறுதியான பிறகு யாருக்கு சிக்கல்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் சிக்கல். இபிஎஸ் கூட்டணிக்குள்ள வந்த பிறகு ஓபிஎஸ்ஐ தவிர்க்க ஆரம்பித்தது பாஜகவுடைய தலைமை. அப்ப அது காரணம் யாரு, இபிஎஸ்ஆ அப்படின்னு இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட தான் எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக அவரை சொல்லக்கூடியதை பாஜக ஏற்றுக்க மாட்டாங்க OPS விஷயத்துல, அதனால நம்மளை கண்டிப்பா நமக்கான அந்த சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு OPS நம்பிட்டு இருந்தார். அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ரெண்டு முறை தமிழகம் வராரு. ரெண்டு முறை தமிழகம் வந்த போதும் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்கல, சந்திக்க அனுமதியும் கொடுக்கல. அதே போல இப்போ உங்களை சந்திப்பது என்னுடைய பாக்கியம் அப்படின்னு opanneerselvam கடிதம் எழுதுகிறார் பிரதமர் நரேந்திர மோடிக்கு. அப்படி சொன்ன பிறகும் கூட ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்து விட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. இதுக்கப்புறம் தான் அதிரடியான ஒரு ஒரு நிலை, ஒரு அரசியல் சூழல் அப்படிங்கிறது ஓபிஎஸ்க்கு ஏற்படுகிறது.